நமது கலைஞர் தொலைக்காட்சியில் சுதந்திர தின சிறப்பு பட்டிமன்றம்.
நவீன தொழில்நுட்பங்கள் தந்திருப்பது வெற்றியா தோல்வியா?
நாளைய அப்துல் கலாம்களே, நாளைய பிடி உஷாக்களே, ஐஸ்வர்யா ராய்களே, அன்னை தெரேசாக்களே.
ஐஸ்வர்யா ராயம் எங்க பிள்ளைங்களை எல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஐஸ்வர்யா ராய் மாதிரியான தெரியுது, நயன்தாரா மாதிரி தெரியலையா?
நமக்கு வர்ற மகாலட்சுமி அழகா இல்லாட்டினாலும் பரவாயில்ல, ஆன்லைன்ல இல்லாம இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறான்.
காலையில எழுப்பி விடுறதுக்கு அப்பா வேணாம், அலாரம் மேப் இருக்கு. நடைப்பயிற்சிக்கு போகும்போது நண்பன் வேண்டாம், ஸ்டெப் கவுண்டர் இருக்கு. இப்படி எல்லா விஷயங்களுக்கும் எங்களுக்கு கூகுள் இருக்கு. இதெல்லாம் நாங்க ஆப்னு சொல்றோம், ஆனா நீங்க இதெல்லாம் எங்களுக்கு தேடி நாங்களே வச்சுக்கிற ஆப்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான்.
காலை 10 மணிக்கு திண்டுக்கல் ஐ லியோனியின் தலைமையில் வைக்கிங் வழங்கும் சிறப்பு பட்டிமன்றம்.